ஆஹா, என்ன அருமையான இருவரி உணர்வுகள்! பனி நிறைந்த கண்ணாடியில் கண்கள் வரைந்தேன், கண்ணீர் வழிகிறது. நம்மை போலவே நடித்து காட்டுகிறது நிழல். அந்த மயானத்திற்கு உயிர் தந்தது ஒரு பிணம். பலூன் விற்கும் சிறுமிக்கும் அதை வாங்கும் வயதுதான். எந்த கிளி ஏமாற்றிச் சென்றதோ தாடியுடன் ஆலமரம். ஆஹா! வாயை கிழித்த பின்பும் தொடர்ந்து பேசியது கடிதம். என்னங்க அது? காற்றுக்கு சலிப்பதே இல்லை போல ஒரு புத்தகத்தை ஓராயிரம் முறை புரட்டுகிறது. இலையின் நடனம் அதே காற்று இலையின் மரணம். மந்தையிலிருந்து தவறிச் செல்லும் ஒற்றையாட்டின் பாதை சரியாகவும் இருக்கலாம். மந்தையில் இருந்தது போதும், தனித்துச் செல்ல ஆரம்பியுங்கள். இருவரி உணர்வுகளில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.